மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தபால் தந்தி நகரில் இயங்கி வரும் ஞாயிற்றுக்கிழமை வாரச்சந்தைக்கு தடை விதித்த மாநகராட்சியை கண்டித்து உழைக்கும் மகளிர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். மதுரை தபால் தந்தி நகரில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இருபத்தொன்பதாம் தேதி முதல் வாரசந்தை நடைபெறுவதை தடை செய்து மதுரை மாநகராட்சி மண்டல உதவியாளர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் செயல்பட்டு வரும் இந்த வார சந்தையை குடியிருப்பேர் நலசங்கம் என்ற பெயரில் தவறான பொய்த் தகவல்களை அளித்துள்ளதாகவும், இந்த சந்தையின் மூலம் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயன்படுத்துவதுடன் காய்கறி வியாபாரத்தை நம்பி இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகளை பாதிப்பதாகவும், எனவே இந்த உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மீண்டும் வாரசந்தை நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என கூறி பாதிக்கப்பட்ட சாலை ஓர வியாபாரிகள் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாநகராட்சி அலுவலகத்தின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த உத்தரவை திரும்பப் பெற்று வாரச்சந்தை தொடர்ந்து இயக்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டுமென மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மதுரை மாநகரம் விரிவடைந்த மிகப்பெரிய மாநகரம், ஒரு முப்பது லட்சம் மக்களை கொண்டிருக்கக்கூடிய மாநகரம். இந்த மாநகரத்தில பல்வேறு பிரிவுகளில் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி, தெற்கு பகுதி என்ற பகுதியின் அடிப்படையில தினந்தோறும் வாரச்சந்தை நடத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாரச்சந்தையை தடை செய்கின்ற ஒரு உத்தரவை மதுரை மாநகராட்சி ஆணையாளரின் ஒப்புதலோடு மண்டல உதவி ஆணையாளர் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தபால் தந்தி நகரில் வாரச்சந்தை நடைபெறும். அந்த வாரச்சந்தையை தடை பண்ணுவதற்கு மதுரை மாநகராட்சிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் என்பது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மதுரை மட்டுமல்ல இந்தியாவின் நூற்றுக்கணக்கான நகரங்களில் சாலையோர சிறு வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை அந்த சட்டம் பாதுகாத்திருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே ஒரு வெண்டிங் கமிட்டி என்பது கடந்த தேர்தல் நடத்தி மாநகராட்சியிலே தேர்வு செய்யப்பட்டது. அந்த வெண்டிங் கமிட்டியுடைய காலம் முடிந்தும் கூட இன்று வரை அந்த வெண்டிங் கமிட்டியினுடைய தேர்தலை மாநகராட்சி நடத்தவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலை காரணம் சொல்லி நடத்தாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது. சாலையோர வியாபாரிகள் எங்கே வியாபாரம் நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், எந்த நேரம் நடத்த வேண்டும், எந்த பொருளை வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த பாதுகாப்பு சட்டம், சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. கொரோனா காலத்தில் கூட மத்திய அரசினுடைய உதவியை மாநகராட்சி மூலம் மதுரை மாநகரத்திலே பதினோராயிரம் சாலையோர சிறு வியாபாரிகளுக்கு மதுரை மாநகராட்சி பத்தாயிரம் ரூபாய் குறுகிய கால கடன் வாங்கி இருக்கிறது.
லோன் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் அடையாள அட்டை தரவில்லை. அடையாள அட்டை தர வேண்டும். மாநகராட்சியில வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு உடனடியாக வெண்டிங் கமிட்டி தேர்தலை நடத்த வேண்டும். இது போன்ற உத்தரவுகளை தன்னிச்சையாக, எதேச்சதிகாரமாக, சர்வாதிகாரமாக மண்டல உதவி ஆணையாளர் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு செல்லாது, சட்டத்திற்கு விரோதமானது. அதை திரும்ப பெற வேண்டும். சாலையோர வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மாநகராட்சி பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் ஏஐடிசி சாலையோர வியாபாரிகள் சங்கம், உழைக்கும் மகளிர் சங்கத்தின் சார்பில் மாநகராட்சி ஆணையரை சார்ந்து இந்த மனுவை கொடுக்க இருக்கின்றோம். கண்டிப்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.